இறுதித்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதிப் பேருரை இரண்டாம் பகுதி.
உங்களை படைத்துக் காக்கும் உங்கள் இறைவனையே வணங்குங்கள். உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகைகளை சரிவர நிறைவேற்றி வாருங்கள். ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று வாருங்கள். உங்கள் செல்வத்துக்குரிய ஜகாத்தை கணக்கிட்டு வழங்கி வாருங்கள். உங்கள் இறைவனின் இல்லத்திற்குச் சென்று ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றி வாருங்கள். இவற்றால் நீங்கள் உங்களுக்காக சித்தப்படுத்தப்பட்டுள்ள சுவனத்தில் நுழைவீர்கள்.
உங்கள் இறைவனை மிக விரைவில் நீங்கள் சந்திப்பீர்கள். அவன் உங்கள் செயல்கள் அனைத்தையும் பற்றி விசாரணை செய்வான். எனக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கிடையே கொலை குற்றம் புரிந்து வழிகேடர்களாக மாறிவிட வேண்டாம். எந்த வகையிலும் சைத்தானிய செயல்களுக்கு இசைந்து விடாதீர்கள். மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருவனே. மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், இரையச்சம் கொண்டோரைத் தவிர அரபிகள் அரபியல்லாதவர்களை விட உயர்ந்தோரும் அல்ல. அதுபோல் அரபியல்லாதவர்கள் அரபிகளை விட உயர்ந்தோரும் அல்ல. வெள்ளை நிறத்தவர் கருப்பு நிறத்தவரை விடவோ, கருப்பு நிறத்தவர் வெள்ளை நிறத்தவரை விடவோ சிறந்தோரும் அல்ல. அனைவரும் ஆதமுடைய மக்களே. அந்த ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவரே. ஜாதி திமிர், நிறத்திமிர், குலத்திமிர் அனைத்தையும் இதோ எனது காலில் போட்டு மிதிக்கிறேன் எனக் கூறி தன் உரையை முடித்தார். சுப்ஹானல்லாஹ்.